ஓம் ஓம் விக்னேஸ்வராய நமஹ. ஓம் விநாயகரா போற்றி. ஓம் குருவே சரணம். ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர் மீனாவின் வணக்கம். இன்னைக்கு நாம் வந்து ஒரு உபாசன தெய்வத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உபாசன தெய்வமா, உபாசன தெய்வம்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உபாசன தெய்வம் உண்டு. அது வந்து என்னென்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அதை நம்ம கண்டுபிடிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், ஆண்களாக இருந்தால் குரு எங்கே இருக்காருன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும். பெண்களாக இருந்தால் சுக்கிரனை வச்சு கண்டுபிடிக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு உபாசன தெய்வத்தை அவங்கவுங்க கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த உபாசன தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு நிகரான பலனை கொடுக்கும். இப்போ உங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுதே குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். உங்களுக்கு குலதெய்வம் செப்பரேட்டாக சப்போர்ட்டாக செப்பரேட்டாக இருக்கும். அது வந்து என்னென்னா உங்கள் குலத்தை காக்கிற தெய்வம். அப்போது எதுவாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருப்பீங்க. அப்போ வழியாக அதை முறை பண்ணுறவங்க, முறையோடு கும்பிடுறவங்களுக்கு தான், முறையோடு நான் வந்து குலதெய்வத்தை கும்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த குலதெய்வ சப்போர்ட்டும் குல குலதெய்வ அருளும் எப்பவுமே இருக்கும். எது ஒன்று நடந்தாலும் குலதெய்வத்தினுடைய பர்மிஷன் இல்லாமல் எதுவுமே உங்கள் வீட்டில் நடக்காது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு குலதெய்வத்தை கேட்டுட்டு தான் எந்த தெய்வமே உள்ளே வரும். எந்த ஒரு கெட்டதாக இருந்தாலும் அது தள்ளி போகும் உங்கள் குலதெய்வ அருள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு. அப்படி ஒவ்வொருவருமே அவங்க உங்கள் குலதெய்வத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு எல்லா ஜோஷியர்களுமே இப்படி சொல்லுவாங்க. எல்லாருக்குமே சொல்கிறது தான், அறிவுறுத்தது தான். ஏன்னா குலதெய்வ வழிபாடு அங்கே இல்லைன்னாவே குடும்பத்தில் கஷ்டத்தை காட்டிடும் அப்படின்னு. சரி, இப்போ நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்க, எங்கள் குலதெய்வம்னே யாருன்னே தெரியாது, எங்கள் குலதெய்வம் யாருன்னு எங்களுக்கு வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து சொல்லலை, எங்கள் முன்னோர்களே சரியாக குல குலதெய்வத்தை வழிபடலை, இப்படியா பல பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை பல பேருக்கு குலதெய்வத்தை பற்றியே தெரியாது. அப்படி இருக்கிறவங்களும் குலதெய்வத்தை பற்றி தெரிஞ்சவங்களும் கூட ஒரு உபாசன தெய்வத்தை கண்டுபிடிச்சி அவங்க தெய்வத்தை வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அது வந்து குலதெய்வத்துக்கு நிகரான பலனை இது கொடுக்கும். அது வந்து ஒவ்வொருத்தருமே வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எவ்வளவு வந்து பரிகாரங்கள் பண்ணுறேன், நிறைய ஜோசியர்கள் சொன்ன பரிகாரங்கள் பண்ணுறேன், இந்த கோவிலுங்களுக்கு போயிட்டு வந்தேன், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டோம், எனக்கு எந்த ஏற்றமும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த உபாசன தெய்வம் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்போ அந்த உபாசன தெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை வச்சியும், பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை வச்சியும் இந்த உபாசன தெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, எல்லாருக்குமே ஒரே இடத்துல ஒரே தெய்வமாக அது வராது. உங்கள் முன்னோர்கள் ஏழு தலைமுறைக்கு முன்னாடி வழிபட்ட தெய்வம், அப்போது அவங்க எங்கேருந்து வழிபட்டிருக்காங்க, இது விடுபட்ட தெய்வம், அதாவது அவங்க உங்கள் முன்னோர்கள் வந்து அது வழிபட்டு விட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த உபாசன தெய்வத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நேரில் போயிடணும். இது ஒவ்வொருத்தருக்கு தூரமாகவும் வரும். எங் இப்போ நம்ம சென்னையில் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நம்ம சென்னையில் இருந்தோம்னா உங்கள் உபாசன தெய்வம் கோயம்புத்தூரில் இருக்கலாம், இல்லை மதுரையில் இருக்கலாம், இல்லை திருச்செந்தூரில் இருக்கலாம். இப்படியா வேறு வேறு இடத்துல தான் அந்த அந்த உபாசன தெய்வங்கள் இருக்கும். அப்போ அந்த உபாசன தெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி நேரில் ஒரு வாட்டி அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிடணும். வாங்கினதுக்கு அப்புறமா அந்த கோவிலிருந்து அவங்களோட ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு சின்ன ஃபோட்டோவை எடுத்து உங்கள் பர்ஸ்குள்ளேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு டெய்லி வழிபட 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 நாளுக்கு நாள் உங்களுடைய முன்னேற்றம் உங்கள் கையில், நீங்களே அதனுடைய முன்னேற்றத்தை உணர்ந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இது தவறாமல் பண்ணணும். ஏதோ ஒரு நாள் நான் போயிட்டேன், இப்போ ஜோஷியர்கள் சொல்கிறாங்க உங்களுக்கு இப்போ டைம் சரியில்லைங்க, நீங்கள் இந்த கோவிலில் வழிபடுங்க அந்த கோவிலில் வழிபடுங்கன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு வாட்டி போனேன் அவ்வளோதான். யாருமே சரிங்க, மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி போய் பார்த்துட்டா அவங்கள ஞாபகம் வச்சுக்க முடியுமா? நீங்கள் பல வாட்டி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஞாபகங்கள் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தெய்வத்து முன்ன போய் நிற்கும் போது தெய்வம் உங்களை பார்க்காது, உங்களுடைய கர்மாக்கள் தான் தெய்வத்துக்கு தெரியும். அப்போது நீங்கள் ஒரு ஜோசியர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஒம்பது வாரம் போங்க, ஒரு அஞ்சு வாரம் போங்கன்னா, அதெல்லாம் யாரும் பண்ணுறதில்லை இப்போலாம். ஒரு வாட்டி போகிறது எனக்கு முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது, அப்படிலாம் கிடையாது. உங்கள் கஷ்டங்கள் நீங்கணும்னா ஜோசியர்கள் சொல்கிற பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்படி இந்த மாதிரி தெய்வத்தை வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை இங்கே பக்கத்துலேயே இருக்குதுன்னா மாதம் ஒரு முறை போய் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ எதுக்கு இந்த உபாசன தெய்வத்தை அப்ப நான் உங்களுக்கு அவ்வளோ வந்து வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வண்டியில் போயிட்டே இருக்கும்போது அப்பப்போ கீழே விழுறது, அப்பப்போ காலை உடைச்சிக்கிறது, அப்பப்போ ஆக்சிடென்ட் ஆகிறது, குடும்பத்தில் எப்போ பாரு பிரச்சனை, என்ன தான் இருந்தாலும் பணம் இருக்கும், ஆனால் பிரச்சனைகள் இருக்கும். பணம் இருக்கும், சந்தோஷம் இருக்காது. கணவன் மனைக்குள்ள ஒரே பிரச்சனை. சரி, பிரச்சனை இருக்குதுன்னா பணம் இருக்காது. இப்படியா தான் ஒவ்வொரு மா ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உபாசன தெய்வத்தை பிடிக்கிறது தான் ஒரு தீர்வு. அவங்கவுங்க உபாசன தெய்வத்தை பிடிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு அவங்க தெய்வம் அது. அந்த உபாசன தெய்வம்ன்றது உங்களோட தெய்வம் அது. யார் யார் அவங்கவுங்கள பிடிச்சிடுறாங்களோ, அந்த உபாசன தெய்வத்தை தவறாமல் வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் படிப்படிப்படியாக குறையும்ன்றது ஆணித்தரமான உண்மை. இது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு உறுதியாக தெரிய ஆரம்பிச்சிடும்.
அதனால் நீங்கள் உபாசன தெய்வத்தை கண்டுபிடிச்சி அதை வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பிள்ளைங்களுக்கு கல்வியில் வந்து தடையாக இருக்குது, குழந்தை என் குழந்தை படிக்கவே மாட்டேங்கிறான், எப்போ பாரு விளையாட்டாகவே இருக்கான், அந்த குழந்தைக்கும் உபாசன தெய்வத்தை பிடிக்கலாம். பிடிச்சிட்டு அந்த உபாசன தெய்வத்தை போய் வழிபட வழிபட உங்கள் குழந்தைகள் படிப்படியாக வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கல்வியில் முன்னேற்றம். ஒரு குழந்தை வந்து நல்லபடியாக வளரணும் அப்படின்னு எல்லா பெற்றோருக்குமே ஆசை இருக்கும். அதாவது வந்து பசங்க கூட போய் கெட்டுறக்கூடாது, இந்த பசங்க கூட போய் இந்த இந்த பசங்க கூட போய் சேர்ந்து கெட்டு போயிடுறான், இவன் விளையாட்டில் போகிறான், அப்படி போகிறான், இப்படி போகிறான், ஏதேதோ நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் அந்த பெற்றோர்களுக்கு உண்டு. அப்படியாப்பட்டவங்க வந்து நாம் இவங்களை கொண்டு போய் யார்கிட்ட ஒப்படைக்கிறோம்னா உபாசன தெய்வத்துக்கிட்ட ஒப்படைக்கிறோம். அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாமே. என்னைக்கு நீங்கள் போய் உபாசன தெய்வத்தை காலில் போய் பிடிக்கிறீங்களோ அன்னிலிருந்தே அவங்களுடைய முழு பார்வை உங்கள் மேலே இருக்கும். அவங்க நீங்கள் எங்கே போறீங்க எங்கே வரீங்கன்னு அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொன்னாவே அங்கே அங்கே தடுத்து நிறுத்திடுவாங்க. அதனால் இந்த உபாசன தெய்வத்தை போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த சின்ன பசங்கக்கிட்டலாம் வண்டியை கொடுத்து அனுப்புகிறோம், எப்படியோ ஓட்டுறாங்க பசங்க, அங்கங்கே விழுந்து வாரிட்டு வராங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த உபாசன தெய்வத்தினுடைய ஒரு ஃபோட்டோவை எடுத்து அவங்க பர்ஸ்லேயோ, பிள்ளைங்க படிக்கிறதா இருந்தால் அந்த ஸ்கூல் பேக்கில், இதில் எல்லாத்துலேயுமே போட்டு அனுப்புங்க. நீங்கள் தைரியமாக இருக்கலாம், மீதி எல்லாம் உபாசன தெய்வம் பார்த்துக்கோ. அதை அந்த உபாசன தெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதில் நம்பர் இருக்கும். ஏதாச்சும் இதில் டவுட் எதனாச்சும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. மற்றதை விளக்கமாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.